ஆண்டவர் பிரித்தெடுத்து எல்லாருக்கும் கொடுக்காத ஒரு விடுதலைய அவனுக்கு கொடுத்தார்னா அவனை கொண்டு அவர் ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. ரட்சிப்பை கட்டளையிட்டார். அந்நிய தெய்வத்திற்கு நான் பலியிட மாட்டேன், அந்நிய தெய்வத்துடைய முன்னாடி போய் நான் பணிய மாட்டேன்னு இங்க இருந்து ரெண்டு பொதி மண் வாங்கிட்டு போனாம்ல, என் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டி இருப்பான். ஹல்லேலூயா. என் ஆண்டவருக்கு பலி செலுத்த இஸ்ரவேலின் ஆண்டவரை போல ஒரு தெய்வம் இல்லை என்று சொன்னவன் அந்த மண்ணையே அவ்வளவு மதிச்சாம்னா என் ஆண்டவர் கொடுத்த விடுதலை எவ்வளவு மதிச்சிருப்பான், என் ஆண்டவர் கொடுத்த சுகத்தை எவ்வளவு மதிச்சிருப்பான், எத்தனை பேருக்கு அதை சாட்சியாய் சொல்லி இருப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நாகமான் மூலமாய் சீரியாவின் மேல ஒரு ரட்சிப்பு. ஹல்லேலூயா. இன்றைக்கு பல வேறுபட்ட இடங்களிலிருந்து ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்தது உங்களை கொண்டு சில பேருக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காய். ஹல்லேலூயா. உங்க குடும்பங்கள்ல எத்தனையோ பேருக்கு கிடைக்க